வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் அங்கே வழக்கு நடக்கிறதுக்கான எந்த விதமான முன்னேற்பாடுகளும் நடக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா cjm court ஆரம்பித்து நீதிபதி நியமிக்கப்படவே இல்லைங்கிற விஷயம் இன்னைக்கு வரைக்கும் அதுதான் நம்மளுக்கு உறுத்தலாகவே இருந்துகிட்ருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். பட் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு, நம்ம ஊர் சட்டம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, இது வந்து சில ஓட்டைகளோட நிறையா சட்டத்தில் ஓட்டை சட்டத்தில் ஓட்டைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த சட்டத்தின் ஓட்டையில் நுழைஞ்சு நான் தப்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஏகப்பட்ட ஓட்டைகளாகி போயிடுச்சு. ஒரு சட்டம் எடுக்கிறோம், இத்தனை வருஷம்தான் அதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு, அதுக்கு மேலே யூஸ் பண்ணோன்னா அது கிழிஞ்சி கந்தலாகி இத்து போய் அப்படி போயிடும். ஸோ அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியான சில மாறுதல்களை வந்து சட்டங்களில் ஏற்படுத்தணும், சட்டங்களை வந்து கடுமையாக்கணும், குற்றங்கள் குறையணும்னா சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயம் வந்து முன்னெடுத்து சொல்கிறோம் நம்ம. அந்த வகையில் இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரியான காலம் தாழ்த்தி விஷயம் நடக்கும்போது தாமதிக்கப்படும் நீதி மறுக்கப்படும் நீதிக்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ காலதாமதமாக நமக்கு நீதி கிடைச்சாலும் அது மறுக்கப்பட்ட நீதியாக தான் கருதணும். ஏன்னா கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக போராடிட்டு இருக்கோம், எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. இதை வந்து தற்கொலைன்னு சொல்லி சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணி கேஸை க்ளோஸ் பண்ணுற ஸ்டேஜில் இருக்காங்க. அதை ரிவோக் பண்ணி நம்ம புது விசாரணையை கேட்டு மறு விசாரணை ஓப்பன் பண்ணி ரீஓப்பன் பண்ணி இந்த கேஸை கொண்டு போகணும் அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ காலம் தாழ்த்துறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த சாட்சி ஆதாரங்க ஆவணங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான வாய்ப்புகளை நீர்த்து போக வைக்கணும்னா உடனடியாக cjm court ஆரம்பித்து நீதிபதி நியமித்து இந்த வழக்கை எடுத்து இந்த வழக்கை நடத்தி ட்ரையல் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட வேண்டுகோளாக இந்த கவர்மெண்ட்டுக்கும் சரி நீதிமன்றத்துக்கும் சரி நம்ம வேண்டுகோளாக மக்கள் சார்பாக அந்த வேண்டுகோளை வைக்க வேண்டியிருக்கு. வேண்டுகோள் தான் வைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா சில சட்டங்களை பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒரு மாட்டு வண்டி ஃபுல் லோடு, 2 மாடு அதில் பூட்டியிருக்கு. ஒருத்தன் அந்த கையில் சவுக்கை வச்சுக்கிட்டு அந்த வண்டியை ஓட்டுறதுக்கு நின்றுட்டுருக்கான். அந்த மாடு வந்து முழு பாரத்தோடு அந்த வண்டி நகர்ந்துட்டுருக்கு. இந்த காட்சியை கற்பனை செஞ்சு பார்த்துக்குங்க. இந்த காட்சியில் என்ன புரிதல் இருக்குது அப்படின்னாக்கா, 2 மாடு அறிவுள்ள உயிருள்ள ஒரு ஜீவன்கள், 2 மாடு அந்த வண்டியில் பூட்டப்பட்டிருக்கு. அந்த வண்டியில் முழு பாரமும் ஏற்றிருக்கு. அந்த பாரத்தை முழுசாக அந்த மாடுகள் தான் இழுத்துக்கிட்டு போக வேண்டியிருக்கு. அந்த பாரத்தை சுமக்கிறத வந்து அந்த மாடுகள். ஆனால் வண்டி ஓட்டுறது வந்து ஒரு ஆள், மனிதன், ஆறறிவுள்ள ஒரு மனிதன். அவன் வந்து கையில் சவுக்க வச்சுக்கிட்டு இந்த மாட்டை அடித்து அந்த பாரத்தை இழுத்துட்டு போகிறதுக்கு சொல்லிட்டு இருக்கான். ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடை வந்து மக்களாக நினச்சிக்கோங்க. இந்த மக்கள் தான் இந்த பாரம் அப்படிங்கிற வரி சுமை கவர்மெண்ட்டுக்குள்ள அந்த கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையுமே சுமக்கிறது வந்து மக்கள் தான். ஏன்னா வரிங்கிற பேரில் இவன் தலையில தான் அந்த விடியுது எல்லாமே. ஸோ இவன் தான் அந்த மாடு, மக்கள். அந்த மாடு இழுத்துக்கிட்டு போகிற பாரம் வந்து இந்த நாட்டில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள் என்னென்ன வரி சுமைகள் இருக்கோ அத்தனையும் அதிகாரம்ங்கிற சவுக்கை கையில் வச்சுட்டு இருக்கிறது ஆட்சியாளர்கள், நீதிமன்றங்கள்னு கூட எடுத்துக்கலாம். ஸோ இவங்க என்ன ஆட்டி படைக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் அந்த மாடு செயல்பட வேண்டிய சூழ்நிலை. இந்த மாடு இஷ்டத்துக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு மாடு, அந்த பக்கம் ஒரு மாடு இழுத்துக்கிட்டு போய் வண்டியை கொடசாய வைக்கலாம், போராட்டங்கள் அதுக்கு பேர். அந்த மாதிரி கொடைசாய வைத்தால் என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாடு தான் அடி வாங்கும். நான் நேரடியாக பார்த்த ஒரு விஷயம், மாடு பாரத்தை சுமத்தி இழுத்துட்டு போக முடியாம சாலையில கவுந்து விழுந்துருச்சுன்னா அந்த மாட்டு வாலில் தீய வச்சு எரிச்சு அதுக்கு உணர்ச்சியை உண்டாக்கி அதை எந்திரிச்சு மறுபடியும் அந்த சுமையை இழுத்துட்டு போக செஞ்ச காட்சி வந்து சில வருஷங்களுக்கு முன்னாடி நான் நேரடியாக பார்த்த ஒரு காட்சி. அந்த மாதிரி சித்திரவதை செஞ்சு மாடுகளை வந்து பாரம் சுமக்க வைக்கிற நிலைமையில தான் இன்னைக்கு மக்கள், அந்த மாடுகளுடைய நிலைமை தான் இன்னைக்கு மக்களுக்கு இருக்கு. அந்த மாதிரி வரி சுமைகளை சுமத்தி மக்களை அந்த பாரத்தை இழுத்துட்டு போக வைக்கிற ஆட்சியாளர்கள் கையில சவுக்க வச்சுக்கிட்டு இந்த மாடுகளை அடிச்சு அந்த மாதிரி சித்திரவதை செய்யக்கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. இதை வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். இப்ப அப்படி இருக்க சூழ்நிலையில நம்ம சண்டித்தனம் பண்ணி ஏதாவது மக்கர் பண்ணாக்கா கடைசியில பாதிக்கப்பட போறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம தான். அடி நமக்கு தான் விழுவும். வண்டிக்கோ அல்லது அது இதுக்கோ எதுவுமே இது குறைய போறதில்ல. அந்த பாரம் ஏத்தின பாரத்தை கொண்டு போய் இலக்குல சேர்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அந்த வண்டிக்காரனோட நோக்கமா இருக்கும். அதுல இருந்து கொஞ்சம் சாமானை எடுத்து போட்டுட்டு அந்த மாடு சுமக்கிற அளவுக்கு அந்த சுமையை குறைப்போமா அப்படின்னு பார்த்தா அது குறைக்கிறதுக்கான வழியில எடுத்து ரோட்ல போட்டுட்டு போக முடியாது. அதனால அவன் அதை தான் தூக்கிட்டு தான் போகணும். ஏன்னா ஏத்தத்துக்கு முன்னாடி யோசிக்க வேண்டியது, வரி சுமையை இந்த மாடு வந்து இவ்வளவு சுமையை இழுத்துட்டு போக முடியுமா அப்படின்னு ஏத்துறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். ஏத்தி பாதி தூரம் வந்ததுக்கு அப்புறம் அதை குறைக்கணும் அப்படின்னு பார்த்தா குறைக்க மாட்டாங்க எவனுமே. ஸோ இப்போ இருக்க சூழ்நிலை அதுதான், அதே மாதிரியான சூழ்நிலை தான் இப்போ நிலவிட்டு இருக்கு. ஸோ இது மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது மக்கள் வந்து சண்டித்தனம் பண்ண முடியாது, பண்ணுனா பாதிப்பு அவங்களுக்கு தான் வரும். ஸோ போராட்டங்கிற பேரில் எதுவும் நம்ம பண்ண முடியாது அப்படின்னு. போராட்டங்கும்போது ஞாபகத்துக்கு வருது, ஜப்பானில் ஒரு தடவை ஒரு ஷூ கம்பெனியில் வந்து ஒரு போராட்டம் பண்ணாங்க. மிகப்பெரிய சம்பள உயர்வு கேட்டு ஒரு போராட்டம் பண்ணாங்க ஷூ கம்பெனியில், ஷூ தயாரிப்பு கம்பெனியில். அந்த வேலைக்காரங்க எப்படி அந்த போராட்டம் நடத்துனாங்க தெரியுமா? வாசலில் உட்காந்து கோஷம் போடலை, பஸ் மறியல் பண்ணலை, சாலை மறியல் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. அத்தனை பேரும் வேலைக்கு வந்தாங்க. காலையில் எப்பவும் வர்ற மாதிரி வேலைக்கு வந்தாங்க. ஆனால் வேலையும் செஞ்சாங்க. ஆனால் போராட்டம் என்ன போராட்டம்னா, வலது கால் செருப்பு மட்டும்தான் பண்ணாங்க.
ஃபுல்லாக அத்தனை தொழிலாளர்களும் சேர்ந்து வலது கால் செருப்பு மட்டும் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதை வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, போராட்டம் பண்ணுறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இவங்க வலது கால் செருப்பு மட்டும் பண்ணிகிட்டே இருக்காங்க. எப்போ ஒரு வாரமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வாரமாக இவங்க மேனுஃபேக்சரிங் நடந்துட்டுருக்கு, வேலை நடந்துட்டுருக்கு, ஆனால் போராட்டமும் நடந்துட்டுருக்கு. ஆனால் நிர்வாகத்தினர் என்ன பண்ணாங்க, அந்த செருப்பு தயாரித்த செருப்பை வந்து ஏற்றுமதியோ சேல்ஸுக்கோ அனுப்ப முடியல. ஏன்னா ஒத்த கால் செருப்பு, வலது கால், அதுவும் குறிப்பாக வலது கால் செருப்பு மட்டும்தான் தயாரிச்சிட்டு இருக்காங்க. ஒரு வலது கால் செருப்பை மட்டும் வச்சு எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. ஆனால் இவங்க பாட்டு கண்டினியூஸாக வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வேற வழி இல்லாமல் நிர்வாகம் இறங்கி வந்து பேச்சுவார்த்தைக்கு உடன்பட்டு இவங்க கேட்குற அந்த சம்பள உழவு பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டு முன்ன பின்ன பேசுவாங்க. இவங்க கேட்குறது 10 கேட்டாங்கன்னா அவங்க 5ன்னு வருவாங்க, அப்புறம் 7ல் முடிவாயிடுச்சுன்னு பிரச்சனைக்கு சால்வ் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். சால்வ் ஆன அடுத்த நாள்ல இருந்து இடது கால் செருப்பை தயாரிக்கணும். இவங்க கேட்ட கோரிக்கை நிறைவேறினதுக்கு அப்புறம் இடது கால் செருப்பை வந்து தயாரித்து கண்டினியூஸாக எத்தனை நாள் ஸ்ட்ரைக் பண்ணாங்களோ அத்தனை நாள் இதே மாதிரி இடது கால் செருப்பு தயாரித்தோடனே 2 செட்டு, அதாவது அந்த ஜோடி வந்து தயாராகிடுச்சு ஏற்றுமதிக்கு. ஸோ வேலை வந்து நடந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு, எந்த விதமான பாதிப்பும் ஏற்படலை வேலைக்கு. என்ன அந்த ஏற்றுமதி பண்ணக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் டிலே ஆயிருக்கு. ஆனால் நம்ம ஊரில் வேலை நிறுத்தம்னா சுத்தமாக ஷட் டவுன், எந்த வேலையுமே நடக்காது. அந்த மாதிரி வேலை நிறுத்தம் பண்ணுறது வந்து யாருக்குமே பாதிப்பு ஏற்படாத வகையில் நடத்தப்பட்ட வேலை நிறுத்தம். ஸோ அந்த மாதிரி வேலை நிறுத்தம் மாதிரி ஏதாவது பண்ண முடிஞ்சால் நம்ம பண்ணலாம், ஸ்ட்ரைக் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம். சும்மா போராட்டங்கிற பேரில் பஸ்ஸு மேலே கல்லெறிகிறது, அது பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கிறது, இந்த மாதிரி போராட்டங்கள் வந்து பொதுமக்கள் மத்தியில் அதுக்கு வந்து அனுதாபமோ அதுக்கு சப்போர்ட்டோ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் பொதுமக்கள் மத்தியில். பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நடத்தப்படும் போராட்டங்களுக்கு மட்டும்தான் மக்கள் ஆதரவு தருவாங்க. ஸோ இந்த விஷயத்தில் மக்கள் போராட்டம் நடத்தணும், மக்கள் போராட்டம் நடத்தணும்னு எல்லாம் கமெண்ட்ல வந்து சொல்கிறீங்க. இந்த போராட்டங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஜல்லிக்கட்டு மாதிரி இருக்கணும் அப்படின்றதையும் சொல்கிறீங்க. ஆனால் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நமக்கு வந்து சாதகமான தீர்ப்பு வந்தது என்னமோ உண்மை. ஆனால் அந்த உண்மையை மீறி கடைசியில் அந்த போராட்டம் எப்படி முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறது அனைவருமே அறிஞ்ச ஒரு விஷயம். போலீஸ்காரங்களே அவங்க எல்லாத்துக்கும் தீய வச்சுட்டு அதை வன்முறையாளர்கள் மாதிரி காட்டி மாணவர்கள் மீது தடியடி நடத்தினது, அதெல்லாம் நம்ம எல்லா சேனல் டிவிலையும் ஒளிபரப்புனாங்க, அதை நம்ம நேரடியாகவும் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் நேர்மையாக நடத்தப்பட்ட போராட்டம் கூட இறுதியில் வந்து கலவரமாக மாற்றப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நடக்குது. ஸோ மாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய போராட்டங்களை வந்து நம்ம தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கோரிக்கை. இப்போ வந்து சட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா சுப்ரீம் கோர்ட்டில் சமீபத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, முந்தா நேரத்துன்னு நினைக்கிறேன், ஒரு ஜாமீன் கேட்டு போட்ட வழக்கு வந்து ஹைகோர்ட் தள்ளுபடி பண்ணனால சுப்ரீம் கோர்ட்டில் போய் வழக்கு நடத்தினாங்க. அதில் 2 நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சு வந்து அதை விசாரித்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒருத்தர் ஒரு மாதிரியான தீர்ப்பும் அதுக்கு எதிர்ப்பதமாக இன்னொருத்தர் வேறு மாதிரியான தீர்ப்பும் சொல்லியிருக்காரு. கேஸ் நடத்தப்பட்டது என்னமோ ஒரே கோர்ட்டில், வாதாடினது என்னமோ ஒரே மாதிரியாக தான். இந்த தரப்பு வக்கீல் என்ன சொன்னாரோ அந்த தரப்பு வக்கீல் என்ன சொன்னாரோ அது 2 நீதிபதியும் அதே தான் கேட்டாங்க. இவங்க வேற கேட்கறது அவங்க வேற கேட்கறது இல்லை. 2 நீதிபதியும் 2 சேர்ல உட்காந்துக்கிட்டு இவங்க பேசுறது பூரா கேட்டாங்க. ஆனால் தீர்ப்பு மட்டும் என்ன இருக்கு பார்த்தா, இவர் ஒரு தீர்ப்பும் அதுக்கு மாறுபட்ட தீர்ப்பு இன்னொருத்தர் சொல்றாரு. இது எப்படி? ஸோ தீர்ப்பு வந்து சட்டத்தின் அடிப்படையிலையா செக்ஷன் அடிப்படையிலையான்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாட்சிகள் அடிப்படையில பார்த்தா கிடையாது. தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதிபதி என்ன மனநிலையில இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த தீர்ப்புகள் அமைது அப்படிங்கிறது தான் அந்த 2 நீதிபதிகளின் மாறுபட்ட தீர்ப்பு நமக்கு சொல்லுது. இந்த மாதிரியா ஒரு தீர்ப்பு வரும்போது சட்டத்தின் மேலேயே நமக்கு நம்பிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா வாதங்களை 2 நீதிபதியும் ஒன்றா தான் கேட்குறாங்க, சாட்சி ஆதாரங்களை பரிசீலிக்கிறதும் 2 நீதிபதி ஒன்றா தான் பரிசீலிக்கிறாங்க. கூப்பிட்டு கேட்குற ஆளுங்களும் சரி, சாட்சியை விசாரிக்கிறது சரி, 2 வக்கீலும் அவங்க 2 பேருமே ஒரே ஆளுங்க தான், வேற வேற கிடையாது. கேட்குற ரூமும் ஒரே ரூம் தான். ஆனால் இவங்க 2 பேரும் மாறுபட்ட கருத்து சொல்றாங்களா, அது எப்படி? சட்டத்தின் அடிப்படையில் சாட்சிகள் அடிப்படையில் 2 பேரும் ஒருமித்த கருத்து தானே சொல்லணும், ஒரு மனதாக தானே சொல்லணும், எப்படி மாறுபட்ட கருத்து சொல்றாங்க அப்படிங்க. இப்போ அந்த கேஸ் வந்து அதிக பெஞ்ச் கொண்ட நீதிபதி மன்றத்துக்கு மாற்றப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா 3 நீதிபதியா 5 நீதிபதியான்னு முடிவு பண்ணுவாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்றது பார்க்கணும். இதுல பெரும்பான்மையான நீதிபதிகள் கருத்து தான் ஏற்றுக்கொள்ளக்கூடும் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம். இதுல பெரும்பான்மை 5 நீதிபதி கொண்ட பெஞ்சில் 3 பேர் ஒரு மாதிரியான நீதிபதி நீதியும் தீர்ப்பும், இன்னொரு 2 நீதிபதி வேற மாதிரியான தீர்ப்பும் சொன்னாங்கன்னா அந்த 3 நீதிபதிகள் சொன்ன தீர்ப்பு வந்து எடுத்துக்கிட்டு அதை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு நடைமுறை வந்து எனக்கு என்னமோ சரியாக இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா ஒரே விசாரணை, அதுக்கு வந்து மாறுபட்ட கருத்து எப்படி வருது நீதிபதிகள்கிட்ட அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி. இவர் வந்து அவர் சார்பு நீதிபதி, இவர் வந்து இவர் சார்பு நீதிபதி அப்படிங்கிற மாதிரியான விஷயம். இதுக்கு உதாரணம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜெயலலிதா மேலே உள்ள தீர்ப்பை சொல்லலாம். குமாரசாமி ஒரு தீர்ப்பு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து குன்ஹா அப்படிங்கிற ஒரு நீதிபதி வந்து அதுக்கு மாற்றம் பண்ணி ஜெயலலிதா வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு அவர் தீர்ப்பு சொன்னார். இவர் பார்வைக்கு குற்றவாளியா தெரிஞ்ச ஒருத்தர், நிரபராதியா தெரிஞ்ச ஒருத்தர் அடுத்த நீதிபதிக்கு குற்றவாளியா தெரிகிறாரு அப்படின்னா இந்த நீதிபதி சொன்னது சரியா அந்த நீதிபதி சொன்னது சரியா அப்படின்ற ஆர்குமெண்ட்டுக்கு போயிடும் நம்ம. ஸோ ஏதாவது ஒரு நீதிபதி சொன்னது தான் சரியா இருக்க முடியும். அப்போ ஒரு நீதிபதி சொன்னது தப்பு அப்படிங்கும்போது தப்பான தீர்ப்பு சொன்ன நீதிபதியை என்ன செய்யணும்?
அவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அந்த சட்டத்தில் இல்லை. அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க முடியாதுங்கிறது தான் ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து யார் பதில் சொல்லணும்னா சம்பந்தப்பட்ட நீதித்துறை ஆளுங்க தான் பதில் சொல்லணும். ஸோ இது என்னோட சந்தேகங்கள். உங்களுக்கு இதே மாதிரியான சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த கள்ளக்குறிச்சி வழக்கு வந்து எப்போ வருதுங்கிறது வந்து அடுத்த தகவலில் நான் சொல்கிறேன். இதோட இந்த வீடியோ நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.